Super star Rajinikanth நடிப்பில் அடுத்து வெளியாக உள்ள படம் கூலி. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருகிறது. படம் வரும் ஆகஸ்ட் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் படத்தின் டப்பிங், எடிட்டிங் மற்றும் பின்னணி இசை கோர்ப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டுள்ளது. கூலி படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் இறுதிக்கட்ட பணி நடந்து வரும் நிலையில் கடந்த சில வாரங்களாகவே படத்தின் முதல் பாடல் எப்பொழுது வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலுடன் கேட்டு வந்தனர். இதைத் தொடர்ந்து படத்தின் முதல் பாடலான டிக்கெட் வைப் அடுத்து வெளியாகும் என தயாரிப்பு நிறுவனம் அறிவித்தது. அதற்காக படக்குழு முழு வீடியோ ஒன்றையும் வெளியிட்டது. படம் வெளியாக இன்னும் 2 மாதம் இருக்கும் நிலையில் இப்பொழுதே படத்தின் ப்ரொமோஷன் வேலையை படக்குழு தொடங்கிவிட்டது. கூலி ஃபர்ஸ்ட் சிங்கிள் டிரா பல சாதனைகளை அடித்து நொறுக்கும் என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். அனிருத் இதுவரை ரஜினிக்கு தர்பார், ஜெயிலர் போன்ற படங்களுக்கு இசையமைத்துள்ளார். இதில் வரும் அனைத்து பாடல்களும் பெரிய வரவேற்பை பெற்றன. குறிப்பாக ஜெயிலர் படத்தில் வரும் சூப்பர் ஸ்டாரிடா பாடல் மிக பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அந்த வரிசையில் கூலி திரைப்படத்தின் பாடல்களும் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கூலி படத்தை தொடர்ந்து ஜெயிலர் 2 படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து ரஜினிகாந்த் ஹெச் வினோத் இயக்கத்தில் நடிக்க உள்ளதாக செய்திகள் வருகின்றன. தனுஷை வைத்து இயக்க இருந்த வினோத்திடம் ரஜினி படத்தை முடிக்க சொல்லியுள்ளார் தனுஷ்.